இது வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20, 40, 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே விவசாயம் பார்த்தாங்க. பெரும்பாலான மக்கள் விவசாயம் பார்த்தாங்க. ஆனால் உணவு பஞ்சம் இருந்தது. குறைவாக, அதாவது சாப்பிடும்போதே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வீட்டில் பெரும்பாலான வீடுகளில் சாப்பிடும்போதே கொஞ்சம் குறைவாக சாப்பிடு, இதோடு நிறுத்திக்கோ அப்படின்னுவாங்க. அப்போல்லாம் அந்த அரிசி சோறுலாம் பெரிய அதிசயமாக தெரியும். அப்போ எல்லாருமே விவசாயம் பார்த்தாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்கள் விவசாயம் தான் பார்த்தாங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம். ஆனால் அப்போ பஞ்சம், பசி, பட்டினியெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், எத்தனை பேர் விவசாயம் பார்க்குறாங்க? இன்றைக்கி உலகத்தில் எத்தனை பேர் விவசாயம் பார்க்குறாங்க? நீங்கள் இப்போ வந்து கவனித்து பார்த்தா கொஞ்சம் பேர் தான் பார்க்குறாங்க. ஒரு குறைந்த சதவீதத்தில். தமிழ்நாட்டில் எத்தனை கோடி பேர் விவசாயம் பார்ப்பாங்க? 1 கோடி பேர் கூட பார்ப்பாங்களான்னு தெரில எனக்கு. ஆனால் எல்லாருக்கும் நிறைய சாப்பாடு கிடைக்குது. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்க இப்போ 800 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா, 800 கோடி பேர் இருக்கிற 800 கோடி பேருக்கு தாராளமாக உணவு கிடைக்குது. ஆனால் எத்தனை பேர் விவசாயம் பார்ப்பாங்க? ஒரு 100 கோடி பேர் விவசாயம் பார்ப்பாங்களா? ஒரு 100 கோடி பேர் மட்டுமே உழைத்து 800 கோடி பேரும் நல்லா சாப்பிட்றாங்க. போதும் போதும், உணவெல்லாம் வீணாக போகுது, அவ்வளோ உற்பத்தி. ஆனால் அதே இது கடந்த காலத்துக்கு போங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 600 கோடி தான் இருந்தது. 600 கோடி, 500 கோடி, 300 கோடி பேர் இருக்காங்க. 300 கோடி பேரில் ஒரு 295 கோடி பேர் விவசாயம் பார்த்தாங்க. கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு பத்தலை. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி மட்டும் எப்படி குறைந்த ஒரு 100 கோடி பேர் தான் விவசாயம் பார்க்குறாங்க, விவசாய தொழிலை பார்க்குறாங்க. ஆனால் உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சாப்பாடு அதிகமாக கிடைக்குது, அளவுக்கு அதிகமாக கிடைக்குது, வீணாக போகுது. காரணம் இயந்திரங்கள், இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம். கடந்த காலங்களில் வெறும் மனித உழைப்பால் மட்டும்தான் உணவுகள் உற்பத்தி செய்யப்பட்டன. மனித உழைப்பு அப்புறம் மாடும் சேர்ந்து உழைச்சிது. உழவு பண்ணுறது, நேர நிலத்தை உழுறதுக்கு மாடும் சேர்ந்து உழைச்சிது. மாடும் மனிதர்களும் வெறும் மனித உழைப்பு தான். மாடு மட்டும் அதுவாக உழைச்சிதா? நாம் பின்னாடி கலப்பையை பிடிச்சிட்டு போகணும், கலப்பையை பிடிச்சி நிலத்தை உழணும். அப்போ கடந்த காலத்தில் மனிதர்கள் அத்தனை பேரும் உழைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு உணவு பத்தலை. பஞ்சம், பசி, பட்டினின்னு கடந்தாங்க. குறைவாக சாப்பிட்டாங்க. குறைவாக சாப்பிடுன்னு அம்மா அப்பாவே சொன்னாங்க, பெற்றவங்களே சொன்னாங்க, குறைவாக சாப்பிடு, இவ்வளோதான் இருக்குது, எல்லாத்தையும் நீயே சாப்பிட்றாத, அப்பாவுக்கு வேணும், அம்மாவுக்கு வேணும், தாத்தா இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் அது வேறு மாதிரி. இன்றைக்கி ஒன்றும் உணவு இல்லாமல்லாம் இல்லை. இன்றைக்கி யாரும் அதிகமாக அந்த மாதிரி சொல்கிறது இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் அந்த உலகத்தின் மக்கள் தொகையில் வெறும் 100 கோடி பேரோ 100 கோடி பேர் தான் உழைப்பாங்க. இந்த விவசாயத்தை பண்ணுறவங்க இல்லை 200 கோடி பேர் உழைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. விவசாய தொழிலை நம்பி ஒரு 200 கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். விவசாய தொழில் 200 கோடி பேர் மட்டும் இந்த 800 கோடி பேருக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணுறாங்க. ஆனால் அதை விட அதிகமாக ஒரு உணவு உற்பத்தி பண்ணி உணவெல்லாம் வீணாக போகுது. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இயந்திரங்கள் மூலமாக நாம் உணவை உற்பத்தி செய்கிறோம். மின்சாரம் மூலமாக அன்னைக்கு வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ஏத்தம் இறைச்சி ஏற்ற இறைச்சி மாட்டை வச்சு ஏற்ற இறைச்சி ஒவ்வொரு வாளியாக இறைச்சி மொண்டு மொண்டு ஊற்றிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி என்னென்னா பம்பு செட்டு போட்டோடனே டப்ப டப்ப டப்பன்னு தண்ணீரை உறிஞ்சு தள்ளிடுது.
அவ்வளோ தண்ணீரையும் இறைச்சிருது. ஆனால் தண்ணி பூமியில் இருந்துக்கிட்டே இருக்குது, இறைச்சிக்கிட்டே இருக்குது. 24 மணி நேரமும் தண்ணி இறைச்சிக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு இந்த பம்பு செட்டு, அப்புறம் டிராக்டர் வச்சு நிலத்தை ஈஸியாக உழுதுடலாம். 10 ஏக்கர் நிலத்தை டிராக்டர் வச்சு ரொம்ப ஈஸியாக உழுதுடலாம், ஈஸியாக உழுதுடலாம். ஒரு 1000 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு டிராக்டர் செஞ்சிடும். ஒரு 1000 பேர் 10 நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு டிராக்டர் ஒரு நாளில் செஞ்சு முடிச்சிடும், 2 நாளில் செஞ்சு முடிச்சிடும், 3 நாளில் கூட செஞ்சு முடிச்சிடும். 1000 பேர் சேர்ந்து 10 நாள் செய்ய முடியாத வேலையை இது 3 நாளில் செஞ்சு முடிச்சிடும் இன்றைக்கி டிராக்டர் இங்கே இன்றைக்கி இருக்கிற மிஷின்ஸ் எல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உணவு அதிகமாக இருக்கா, இன்னொரு இடத்துல குறைவான இடத்துக்கு கொண்டு போங்க. இங்கே வெங்காயம் அதிகமாகிடுச்சு, இதே சேலத்துக்கு கொண்டு போங்க. சேலத்தில் விற்றாக்கா அங்கே டிமாண்ட் இருக்குது. அப்படி அந்த மாதிரி போக்குவரத்து, உணவு இன்றைக்கி உற்பத்தி. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியே மாட்டு வண்டி தான். எங்கே யாருக்கு என்ன பற்றாக்குறைன்னு தெரியவும் தெரியாது, தகவல் தொழில்நுட்பமும் கிடையாது. கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு திருநெல்வேலியில் என்ன சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு என்ன பற்றாக்குறைன்னு தெரியாது. திருநெல்வேலியில் பற்றாக்குறையாக இருக்கிற ஒரு உணவு கோயம்புத்தூரில் நிறையா இருக்கும், வீணாக போகும். ஆனால் அது இங்கே இருக்கிறத அங்கே கொண்டு போய் சேர்க்க முடியாது. கோயம்புத்தூரில் அதிகமாக வீணாக போகிற ஏதாவது அதிகப்படியான உணவு உற்பத்தி பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு தக்காளின்னு வச்சுக்கோங்க, நிறைய உற்பத்தி பண்ணிட்டாங்க கோயம்புத்தூரில். ஆனால் தக்காளி விலை திருநெல்வேலியில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு கிலோ தக்காளி 100 ரூபா. ஆனால் கோயம்புத்தூரில் ஒரு கிலோ தக்காளி 2 ரூபா. அப்போ என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க, வண்டியில் ஏற்றி திருநெல்வேலிக்கு அனுப்பிச்சு விட்டு அவங்க நல்ல வருமானம் பார்க்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி உணவு பற்றாக்குறைங்கிறது ஏன் இல்லைன்னா, இந்த மாதிரி வியாபார நடைமுறை, அப்புறம் இயந்திரங்கள் மூலமாக நாம் உணவை உற்பத்தி செய்கிறோம், விவசாயம் செய்கிறோம். மனிதர்களே இல்லாமல் ஒயிட் காலர் ஜாப் மாதிரி இன்றைக்கி விவசாயம் ஆயிடுச்சு. நிலத்தில் இறங்காமல் நீங்கள் விவசாயத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு மெஷின்லாம் வந்து இயந்திரங்கள் வந்துருச்சு. அதனால ஏராளமான உணவு, 800 கோடி பேருக்கு தேவையான உணவை வெறும் 200 கோடி பேர் மட்டுமே விவசாயம் பார்த்து உணவை உற்பத்தி பண்ணுறாங்க. அதனால தான் இன்றைக்கி உணவு அதிகமாகி போச்சு. உணவு அதாவது அளவுக்கு அதிகமாகி போச்சு. அந்த அளவுக்கு உணவு உற்பத்தி போய் வெறும் 200 கோடி பேர் மட்டும் விவசாயம் பார்த்தா போதும், எல்லாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. விவசாயம், ஏன்னா விவசாயத்துக்கு ஆள் போதும், இங்கேயே ஆள் நிறைய இருக்கிறாங்க, விவசாயம் எல்லாரும் விவசாயத்துக்கு வந்தால் இங்கே ஆட்கள் போதுங்க அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் 100 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருமே விவசாயம் பார்த்து கூட உணவு குறைவாக இருந்தது. ஏன்னா மனித உழைப்பின் மூலமாக உணவை உற்பத்தி செய்தார்கள். அப்போ இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு வரலாற்றில் ஏன் இந்த மாற்றம் நடக்குது, இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்குது, இதை உற்று கவனிக்கும் போது தான் இப்படி ஒரு உண்மை நமக்கு தெரியும். இப்படி ஒரு உண்மை நமக்கு தெரியும்.